Welcome to Muppadai. So இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB SI எக்ஸாமோட கம்ப்ளீட் அனலைசிஸ் தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சப்ஜெக்ட்ஸோட வெயிட்டேஜ், அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்டில் இருந்தும் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அதுலேயும் ஒவ்வொரு சப்ஜெக்டில் வந்து நாலாக பிரிச்சிருக்கோம். அது உள்ள என்னன்றது எப்படி நாலாக பிரிச்சிருக்கோன்றதை நான் உள்ள அடுத்த ஸ்லைடில் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டில் இருந்தும் எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க, அதாவது எப்படின்னா ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேருந்தும் என்னென்ன டாபிக்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க ரிப்பீட்டடாக, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ்லேருந்து மட்டும் தான் கொஸ்டின்ஸ் வந்திருக்கா, இல்லைனா வந்து அந்த டாபிக்ஸை தாண்டி கொஸ்டின்ஸ் போயிருக்காங்களா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பார்ப்போம். இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்ஜெக்டோட வெயிட்டேஜை பற்றி மட்டும் கிளியராக அனலைஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த மூணு விஷயம் உங்களுக்கு பார்க்கும்போதே புரியும். 2022 ஓகேங்களா வெளியிடப்பட்ட புதிய பாடத்திட்டம் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 2022 புதுசாக TNUSRB போர்டில் என்ன பண்ணியிருக்காங்க, சிலபஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க, 2020 வெளியிடப்பட்ட மாதிரி வினாத்தாள். அப்போ சிலபஸ் ரிலீஸ் பண்ணும்போது என்ன பண்ணாங்க, ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ ரிலீஸ் பண்ணும்போது இது ரெண்டு அடிப்படையில் தான் 2022 எக்ஸாம் வினாத்தாள் வந்து இப்போ எக்ஸாம் நடக்குமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து எல்லாருக்குமே இருந்துச்சு. ஏன் அந்த குழப்பம் இருந்துச்சு அப்படின்னா 2010 இருக்கட்டும், 2015, 2019 நடைபெற்ற SI தேர்வில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் கேட்பாங்க அப்படிங்கிறத எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. கேள்விகள் அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த மூணு எக்ஸாம்லையுமே எப்படி இருந்துச்சுன்னா 6லேருந்து 10 வந்து பார்த்தீங்கன்னா 30% கேள்விகளும், 11, 12 வந்து 70% கேள்விகளும் இருந்துச்சு. ஆனால் இந்த 2022 நடந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாங்கன்னா 70% வந்து அப்படியே அப்படியே மாறிடுச்சு. 70% 6லேருந்து 10ல இருந்தும், 30% 11, 12 என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாடல் கொஸ்டின் பேப்பரில் எப்படி கொடுத்துருந்தாங்களோ டிட்டோவா அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, எக்ஸாம்ஸை நடத்திட்டாங்க. ஸோ இப்போது அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா 2023 அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் இதே மாதிரி தான் எக்ஸாம் நடக்குமா அப்படின்னா கட்டாயமாக இது மாதிரி தான் நடக்கும். நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா சில சிலபஸ் வெளியிட்டாங்க, மாடல் கொஸ்டின் வெளியிட்டாங்க. 2022 அதே மாதிரி தான் எக்ஸாம் நடந்திருக்கு. ஸோ 2023 கட்டாயமாக அதே மாதிரி தான் எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த அனலைசிஸ் தான் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எப்படி வந்து பிரித்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு கிளியர் அனலைசிஸ் தான். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்ன பிரிச்சிருக்கேன், புக்குக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஒரு வினாக்கள், அது இது எல்லாருமே கேட்கலாம், எல்லாமே புக்குக்குள்ளே தானே சார் இருக்குது, இது மட்டும் என்ன சார்னா இது உங்களுக்கு சொல்லும் போது புரியும்னு நினைக்கிறேன். அந்த புக்குக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு வினாக்கள் இது, அது பார்த்தீங்கன்னா box question, book back plus வந்து உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நாளாக பிரிச்சிருக்கேங்க. நல்லா பாருங்கள், இது எப்படி கேட்டிருக்காங்க பாருங்கள். இயற்பியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரு ஒரு வினாக்கள் அப்படிங்கிறது 3, ப்ளஸ் வந்து பாக்ஸ் கொஸ்டின் 3, ப்ளஸ் வந்து இது 1, இது 3. ஸோ அப்படியே நீங்கள் கிளியராக எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையுமே நான் சொன்ன பார்த்தீங்களா, அதாவது ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் மொத்தம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க 9 சப்ஜெக்ட் படிக்கணும். 1 2 3 4 5 6 7 8, அதாவது 9 அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. உயிரியல தான் என்ன பண்ணியிருக்காங்க, பாட்டனி அண்ட் ஜுவாலஜி தான் இங்கே உயிரியல்னு கொடுத்தாச்சு. ஸோ இங்கே பாருங்க, இதோட சேர்த்து மொத்தம் எத்தனை சப்ஜெக்ட் படிப்பீங்க? 9 சப்ஜெக்ட் படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 9 சப்ஜெக்ட் தான் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸை மட்டும் தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், பிரித்து கொடுத்துருக்கோம். இது வந்து பார்ட் ஏ. பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜி ப்ளஸ் வந்து இங்கிலீஷ், தமிழ், மேக்ஸ். இது வந்து செப்பரேட்டாக உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பார்ட் பியை இதே மாதிரி அவங்க அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஜென்ரல் ஸ்டடீஸ் மட்டும் பார்ப்போம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இது கிளியராக பாருங்க, இதுதான் சார்ட்டு. இது கீழே பாருங்க, அதாவது 36 கொஸ்டின் இந்த ஒரு ஒரு வினாக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி 36 கேள்வியும், இந்த பாக்ஸ் கொஸ்டின் அப்படிங்கிறது 15 கேள்வி, ப்ளஸ் அப்படியே பாருங்க புக் பேக்லேருந்து 9 கேள்வி, அப்படியே ஒரு ஆர்டராக கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் இது, ரெண்டாவது இது, மூணாவது இது, நாலாவது இது, அப்புறம் 4 கேள்வி. உங்களுக்கு தெரியுமானது 4 கேள்வி. அப்போ அதாவது இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு குழப்பம் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் கொஸ்டினுக்கும் இந்த உங்களுக்கு தெரியுமான்றதுக்கு ஒரு குழப்பம் இருக்கும். இதுக்கான கிளாரிஃபிகேஷன் இப்போ அடுத்த ஸ்லைடில் நான் கொடுக்குறேன். ஸோ இங்கே பாருங்க, அதே மாதிரி நடப்பு நிகழ்வுகள் வந்து 16 கேள்விங்க. இருக்கிற சப்ஜெக்ட்லேயே அதிகமான கேள்விகள் எங்கே வந்திருக்கு? நடப்பு நிகழ்வுகள். இதுக்கு முன்னாடி நடப்பு நிகழ்வுகள் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேள்வியே கிடையாது. இந்த புது சிலபஸ் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா, மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்ன பண்ணிட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் மாதிரி இங்கேயும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்க, மொத்தம் 80 கேள்விகள். அப்படியே பாருங்க, இதனோட டோட்டல் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி இங்கே டோட்டல் கொடுத்துருக்கேன். அதாவது இயற்பியலா 10 கேள்வி, அடுத்து பாருங்க வேதியியல் 5, உயிரியல் 15, அதே மாதிரி வரலாறு பார்த்தீங்கன்னா 11, புவியியலில் 9, அரசியல் அறிவியலில் 10, அடுத்து பாருங்க பொருளாதாரம்ல 4. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கோம், கொடுத்துருக்கோம். நல்லா பாருங்க, உங்களுக்கு பயாலஜிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் எங்கே, பயாலஜி. அடுத்து பாருங்க, இது எது ஈக்குவலாக இருக்கு பாருங்க, இயற்பியலும் ப்ளஸ் வந்து அரசியல் அறிவியலும் பாருங்க ஈக்குவலாக இருக்கணும். அரசியல் அறிவியலில் பாருங்க, கிட்டத்தட்ட புக் பேக்லேருந்து என்ன ஆச்சு, 6 கேள்வி வந்துருச்சு. செய்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். படிக்கும் போது எக்ஸாமோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னா சூப்பராக என்ன பண்ணலாம், எக்ஸாமை ஒரே ஷாட்டில் சூப்பராக கிளியர் பண்ணிடலாம். ஸோ நம்ம அடுத்த சைட் பார்ப்போம். இது பாருங்க, இதுதான் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது இப்படி தாங்க இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறது எப்படி பாக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னா, இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா, அது பாருங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறத பண்ணியிருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இந்த உங்களுக்கு தெரியுமா இருந்து கேள்வி கேட்ட அந்த ரெண்டு கேள்விகள் என்ன பண்ணியிருக்கேன், அதோட ப்ரூஃபோட கீழே வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இது வந்து 8வது சயின்ஸ், லாஸ்ட் இயர் கேட்ட கேள்வியில் 8வது சயின்ஸு, இது வந்து பார்த்தீங்கன்னா 8வது சோஷியல். நல்லா பாருங்க, அதாவது என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? வெற்றிட குடுவையை கண்டுபிடித்தவர். இந்த பாருங்க, இதில் அந்த கேள்வி இருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், படிச்சு பாருங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இதில் பாருங்க, சதுப்பு நிலக்காடுகள் டேஷ் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஸோ அதுக்கான இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் தரும் பாருங்க. ஸோ இப்படி தான், அதாவது உங்களுக்கு தெரியுமான்றது இதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அடுத்து பாக்ஸ் கொஸ்டின் சொன்னோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் கொஸ்டின் எப்படி சார் இருக்கும், எங்கே இருக்கும் அப்படிங்கிறத காட்டுற பாருங்க. பாக்ஸ் கொஸ்டின் பாருங்க, ஒன்றுமே இல்லை. அதுக்கும் உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதுக்கும் பாக்ஸ் கொஸ்டின் என்ன வித்தியாசம்னா, உங்களுக்கு தெரியுமான்றது கிளியராக கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் பாக்ஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டேப்லெட் காலமில் கொடுத்துருப்பாங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குறிப்பு அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா வெறும் பாக்ஸ் பண்ணி கலரிங்கில் கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான் பாக்ஸ் கொஸ்டின் தான். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் அதுதான். ஆனால் இது ரெண்டுத்துக்குமே ஃபோக்கஸ் பண்ணணும். நல்லா புரிஞ்சுங்க. லாஸ்ட் எக்ஸாமில் உங்களுக்கு தெரியுமால இருக்கிறத விட பாக்ஸ் கொஸ்டினில் தான் கேள்விகள் அதிகமாக என்ன பண்ணிருக்காங்க, கம்பேர் பண்ணும்போது அதிகமாக கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த இதில் பாருங்க, பெர்னிஷியஸ் ரத்த சோகையை ஏற்படுத்தும் உயிர் சத்து குறைபாடு அப்படிங்கிற கேள்வியில் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து கோபாலமைன். நல்லா பாருங்க, ஆன்சர் அங்கே கொடுத்துட்டான். ஸோ கேள்வி இதுலேருந்து கேட்டிருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது டேப்லெட் காலம் எப்படி கேட்பாங்க அப்படின்றது ஒரு ஐடியா தான், பார்த்துங்க. ஸோ இங்கே பாருங்க, Laughing is good for health because it reduces the secretion of stress hormone secreted by dash and makes us to relax. அதாவது இந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே அட்ரினலின் தான். ஸோ பாருங்க, இந்த கேள்வியை வந்து இதை கம்பேர் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ கரெக்டாக பிளான் பண்ணி படிங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இன்னுமே டீட்டெயில்டாக, அதாவது சிலபஸை கிளியராக உங்களுக்கு பிரித்து, அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்தும் என்னென்ன டாபிக்ஸ்க்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அந்த எந்தெந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி கேள்விகள் அதிகமாக கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அழகாக உங்களுக்கு பிரித்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து மே மந்த் ஃபஸ்ட் வீக்கில் சொல்லியாச்சு, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு. எக்ஸாம் வந்து ஆகஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த மந்த்தும் விட்டுருங்க, ஆகஸ்ட் மந்த்தும் விட்டுருங்க. நம்ம கையில் சாலிடாக இருக்கிறது மே, ஜூன், ஜூலை 3 மந்த் தான் இருக்குது. 3 மந்த் அப்படிங்கிறது ரொம்ப நாள் கிடையாது. மொத்தமே நம்மளுக்கு இருக்கிறது 90 நாள். இந்த 90 நாளில் நம்ம எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்கிறோமோ அதுதான் நம்மளோட ரிசல்ட்டு. இந்த 90 நாள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது அப்படின்னா இதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. அதை யோசிச்சிங்க. இந்த 90 நாள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது அப்படின்னா இந்த 90 நாள் நீ எவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிக்கணும், எவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் யோசிச்சிங்க. தயவு செஞ்சு மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒழுங்காக உட்காந்து படிங்க. நேரத்தை வீணடிச்சிங்கன்னா திரும்ப நேரம் கிடைக்காது, சரிங்களா? இருக்கிற அந்த 90 நாளை சூப்பராக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். கட்டாயமாக வெற்றி பெறுவீங்க. வாழ்த்துக்கள், நன்றி.